கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று எடுத்துக்கொண்ட வேத வசனம் சங்கீதம் முப்பத்தி நான்கு ஒன்று. கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். ஸ்தோத்திரம் என்றால் நன்றி என்று அர்த்தம். நூற்றி ஐம்பது வருடங்களுக்கு முன் தமிழகத்தில் நன்றி என்ற வார்த்தைக்கு பதிலாக ஸ்தோத்திரம் என்ற வார்த்தை உபயோகத்தில் இருந்தது என்று ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். ஸ்தோத்தரிக்கிறேன் என்றால் நன்றியோடு போற்றுகிறேன், நன்றியோடு ஆராதிக்கிறேன் என்று பொருள்படும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்றால் கடவுளுக்கு நன்றி. தேவனுக்கு ஸ்தோத்திர பலிகளை செலுத்துங்கள் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். அப்படி என்றால் தேவன் நமக்கு செய்த நன்மைகளுக்கு நன்றி பலி செலுத்துவது என்று பொருள்படும். துதி என்றால் ஒருவரின் தன்மையை, அவர் நமக்கு செய்தவற்றை சொல்லி புகழ்வது. துதி என்ற வார்த்தைக்கு ஆங்கிலத்தில் glory, praising, bless, pray, thanks என்று ஆங்கில வேதாகமத்தில் பல இடங்களில் பலவிதமாக பயன்படுத்தப்படுவதை நாம் கவனிக்கலாம். கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன் என்று சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்வதை இந்த வசனத்துல வாசிக்கிறோம். எந்த சூழ்நிலையில் இந்த பாடலை அவர் பாடினார் என்று பார்ப்போமே ஆகில், தாவீது அபிமெலேக்குக்கு முன்பாக வேஷமாறின போது அவனால் துரத்திவிடப்படுகையில் பாடின சங்கீதம் என்று இந்த சங்கீதத்தின் தலைப்பில் வாசிக்கிறோம். சவுல் தன்னை கொல்ல வகை தேடுகிறான் என்பதை அறிந்து ஆசாரியனாகிய அகிமெலேக்கிடம் வந்து, அங்கிருந்து காத்தின் ராஜாவாகிய ஆகீஸிடம் வந்து, அங்கும் அவனால் துரத்தப்பட்டு அதுல்லாம் என்னும் கெ கெபியில் ஒளிந்திருந்த போது கர்த்தரை நோக்கி பாடிய சங்கீதம் இது. இந்த வரலாற்றை நாம் ஒன்று சாமுவேல் இருபத்தி ஓராம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் அதிகாரங்களில் நம்ம வாசிக்கிறோம். பொதுவாக நாம் சந்தோஷமாக இருக்கும்போது, அதுவும் நம்முடைய வேண்டுதல்களை ஆண்டவர் நிறைவேற்றி கொடுத்த போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக அவரை துதித்து போற்றி ஸ்தோத்தரிப்போம். ஆனால் இங்கே தாவீது இத்தனை பிரச்சனைகளுக்கு மத்தியில் தேவனுக்கு நன்றி சொல்வேன் அப்படின்னு சொல்றது மாத்திரம் இல்லை, அவரை பற்றிய புகழ் எப்பொழுதும் என் வாயில் இருக்கும் என்று சொல்லுவதை நாம் வாசிக்கிறோம். அது மட்டுமல்ல, என்னோடே கூட கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள், நாம் ஒருமித்து அவர் நாமத்தை உயர்த்துவோமாக என்று நம்மையும் அழைக்கிறார். கர்த்தர் மேல் அவருக்கு எவ்வளவு அன்பு, எவ்வளவு விசுவாசம். நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கிவிட்டார் என்று பாடுகிறார். தாவீது கர்த்தரை தேடியதால், அவருடைய பாதத்தை சரணடைந்ததால், சவுலுக்கு பயந்து இந்த குகையில ஒளிஞ்சிக்கிட்டு இருந்தாலும் என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கி விடுவார் அப்படின்னு சொல்லலை, நீங்களாக்கி விட்டார் என்று தைரியமாக சொல்வதை இங்கு நாம் வாசிக்கிறோம். நான் கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிட்டேன், அவர் தமது பரிசுத்த பர்வதத்திலிருந்து எனக்கு செவி கொடுத்தார். எனக்கு உண்டான நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு என் தேவனை நோக்கி அபயமிட்டேன். தமது ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கேட்டார். என் தேவனாகிய கர்த்தாவே, உம்மை நோக்கி கூப்பிட்டேன், என்னை நீர் குணமாக்கினீர். இப்படி எல்லா நேரத்திலும் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு அவரையே உறுதியா பற்றி கொண்டு ஆசீர்வாதங்களை பெற்றதால தான் இந்த இக்கட்டான சூழ்நிலையிலையும் என்னை காத்து ரட்சிப்பார் என்ற விசுவாசத்தோடு இந்த அறிக்கையை செய்கிறார். மகா சபையிலே உம்மை துதிப்பேன், திரளான ஜனங்களுக்குள்ளே உம்மை புகழுவேன். தேவனை முன்னிட்டு அவருடைய வார்த்தையை புகழுவேன். தேவனை நம்பி இருக்கிறேன், நான் பயப்படேன். மண் மாம்சமானவன் எனக்கு என்ன செய்வான் என்று சொன்னவர் உம்முடைய வல்லமையை பாடி காலையிலே உம்முடைய கிருபையை மகிழ்ச்சியோடு புகழுவேன். எனக்கு நெருக்கம் உண்டான நாளிலே நீர் எனக்கு தஞ்சமும் உயர்ந்த அடைக்கலமும் ஆனீர் என்று சொல்வதை சங்கீதம் ஐம்பத்தி ஒன்பது பதினாறுல வாசிக்கிறோம். தாவீதிடம் இருந்த இந்த இறை அன்பு, இந்த விசுவாசம், இந்த பக்தி, இந்த மகிழ்ச்சி நம்மகிட்ட இருக்கா? கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன் என்று நாம் சொல்ல முடியுமா?
யோசிச்சு பாருங்க. தாவீதை போல எல்லா நேரத்திலும் கர்த்தரையே நோக்கி பார்ப்போமே ஆனால் நிச்சயம் கர்த்தருடைய அன்பை ருசிக்க முடியும். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்பதை நம்மால் உணர முடியும். அவரை போலவே எக்காலத்திலும் கர்த்தரை ஸ்தோத்தரிக்க முடியும். அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. என்ன, நாமும் கர்த்தரையே நோக்கி பார்ப்போமா? கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உங்களை காக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை உங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணி உங்கள் மேல் கிருபையாய் இருக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை உங்கள் மேல் பிரசன்னமாக்கி உங்களுக்கு சமாதானம் கட்டளையிட கடவர். ஆமேன், ஆமேன், ஆமேன்.